இந்து மதம் வந்து யாருடைய தனிப்பட்ட உடைமையும் கிடையாது. ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக வெறுப்பு பிரச்சாரத்தை திட்டமிட்டு பிஜேபி அரசு செய்யுது.
ஒரு நிமிஷத்துல ஹலால் அப்படின்னா என்னன்னு எங்களுக்காக விவரிங்க.
ஏ ஹமாரா தேஷ் है இருக்கிற எந்த முஸ்லிமும் அரேபியன் அல்ல, எந்த கிறிஸ்துவனும் ஐரோப்பியனும் அல்ல. வாழ்வதற்கு தகுதியற்ற நாடா இன்னைக்கு வட மாநிலங்கள் மாறுது. எந்த மொழியும் எந்த மொழியை விட உயர்ந்ததாகவோ எந்த மொழியும் எந்த மொழியை விட தாழ்ந்ததாகவோ நீங்க கற்பிக்க. ஓ பிளேட் பானிபூரி ஓனாக தோ ஓ பாத் விநாயகர் வந்து ஒரு அமைதிக்கு எடுத்துக்காட்டாக தான் இருந்தார், அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு மேலாதான் வன்முறை தூண்டப்படும். இங்கிடத்துல இருந்து வரி வேணும், வடநாட்டுல இருக்கிற அந்த வகுப்புவாத வெறி வேணும். பள்ளி வாசல தார்பாய் போட்டு மூட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா இந்து சகோதரர்களோடும் முஸ்லிம்களோடு உறவு பாராட்டுறாங்க, நேசம் பாராட்டுறாங்க.
News1 Tamilnadu நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய தவ்ஹீத் ஜமாத்தோட மாநில செயலாளர் திரு KPM Mohammed Moideen இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒரு நேர்காணல் நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ சமீபத்துல இந்தியாவில் நடக்கிற நிறைய விஷயங்களை பத்தி பேசலாம். ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்துல அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின ஒரு சின்ன ஒரு இன்டராக்ஷன் அவங்களோட. வாழ்த்துக்கள்.
வாழ்த்து நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
எப்படி போதும் உங்க வாழ்க்கை?
நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றதுல முதன்மையா என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல நடக்கிற ஒரு சம்பவம், ஹோலி பண்டிகையை ஒட்டி மசூதிகளுக்கு திரையிட்டு மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. நாடு முழுவதும் அது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தின உங்களுடைய கருத்து?
பொதுவா வந்து இந்து மதம் வந்து யாருடைய தனிப்பட்ட உடைமையும் கிடையாது. முதல்ல நம்ம அதை புரிந்து கொள்ளணும். அதை தான் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட பல தலைவர்கள் தேசிய அளவுல பேசுறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்து மதத்தை தங்களுக்குரியதுன்ற மாதிரி ஆக்கியும் இந்து முஸ்லிம்களை பிரிக்கணுங்கிற ஒரு நோக்கத்திலையும் செயல்படுறாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படலையா? தொன்று தொட்டு கொண்டாடப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த கொண்டாட்டங்களில் எதுலையுமே இப்படிப்பட்ட மத வெறுப்பு பிரச்சாரங்கள், 52 நாள் வெள்ளிக்கிழமை நீங்க தொழுவுறீங்க, ஒரு நாள் தொழாம இருங்க அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரியே பேசுறாரு.
ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபே பேசுறாரு.
ஆமா, அதுக்கு வந்து முதல்வர் வந்து ஆமோதிக்கிற மாதிரி அந்த கருத்தை வலு சேர்க்கிற மாதிரி பேசுறாரு.
ஆமா,
அது இல்லாம தொடர்ந்து பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல ராமர் எடுத்துக்கிறது, ராம நவமிங்கிற பேர்ல ஊர்வலத்துல பிரச்சனைகளை உருவாக்குவது, பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்து ஒரு பிஜேபி கேண்டிடேட் வந்து ஒரு பள்ளிவாசலை நோக்கி அம்பு விடுறாங்க. அப்ப இது என்ன ஒரு அடிப்படையை இவங்க சொல்றாங்கன்னா, நாங்க தான் இந்து மதத்துக்கு ஒரு ஆத்தரைஸ்டு உரிமை படைச்சவங்க மாதிரி, இந்துக்கள் எல்லோரும் நண்பர்களாக தான் இருக்கிறாங்க.
எல்லா இந்து சகோதரர்களோடும் முஸ்லிம்களோடு உறவு பாராட்டுறாங்க, நேசம் பாராட்டுறாங்க. பெரிய அளவுல இந்த குஜராத் வன்முறை களமா இருந்த அதே இடத்துலதான் கொரோனாவுல இறந்து போன பல இந்துக்களுடைய பிரேதங்களை ஒரு முஸ்லீம் அப்துல் கரீம்ங்கிறவரு அடக்கம் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டுல இந்த மாதிரி மனிதநேய பணியெல்லாம் பார்த்திருக்கோம். அந்த நெருக்கடியில முஸ்லீம்கள் களமாண்டதெல்லாம். இப்படி வட மாநிலங்கள்லயும் முஸ்லீம்கள் நிக்கிறாங்க, களத்துல பணியாற்றுறாங்க. ஆனா இவங்களுக்கு என்னன்னா ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்காக வெறுப்பு பிரச்சாரத்தை திட்டமிட்டு பிஜேபி அரசு செய்யுது. இது ஒரு செக்குலரிச நாடு, மதசார்பற்ற நாடு. ஒரு அரசு வந்து மதத்துக்கு ஆதரவாக பேசுவது என்பது முதல்ல அரசியல் அமைப்புக்கு எதிரானது. அது எந்த மதத்தை ஆதரிச்சு பேசலாம். நான் முஸ்லிம்கள் யாரும் இஸ்லாமிய மதத்துக்கு ஆதரவா நீங்க இருக்குன்னு சொல்லல, கிறிஸ்துவ மதத்துக்கு ஆதரவா இருக்குன்னு சொல்லல. இன்னொன்னு நீங்க எல்லாரும் விளங்கிக்கலாம், இங்க இருக்கிற எந்த முஸ்லீமும் அரேபியன் அல்ல, எந்த கிறிஸ்துவனும் ஐரோப்பியனும் அல்ல. எல்லாம் அந்த மண்ணுல பிறந்தவங்க, இந்த மண்ணுல வாழ்ந்தவங்க. ஒரு கட்டத்தில் அவர்கள் ஒரு மதத்தை ஏற்கிறாங்க. இது அரசியலமைப்பு ஏற்குது. அம்பேத்கர் இந்துவா பிறந்தாரு, பௌத்தத்தை ஏற்றாரு, அது அவருடைய உரிமை. அப்படித்தானே இஸ்லாமியர்கள், அப்படித்தானே கிறிஸ்துவர்கள். அப்ப இதை வந்து ஏன் அவங்க டைஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு தெரியல. நீங்க எந்த பண்டிகை, இந்த பண்டிகையே ஒரு வர்ணஜாலங்களை போன்று ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படி வந்து அமைதி உருவா இருந்த விநாயகர் பெருமான, விநாயகர் வந்து ஒரு அமைதிக்கு எடுத்துக்காட்டாக தான் இருந்தார், அப்படிதான் அவர் சொல்லுவாங்க. ஆனா அவரை பேராதான் வன்முறை தூண்டப்படுது.
இன்னும் அப்படிதான் இருக்கு. ஒரு கூட்டம், ஒரு சாரார் வந்து
அப்ப பெரும்பான்மையான இந்து மக்கள் அவர் அமைதியா வீட்டுக்குள்ள வச்சுட்டு ஒரு சாதுவா வழிபடக்கூடியவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா இவங்க அதை ஒரு ஊர்வலமா, அதை ஒரு பிரச்சனைக்குரியதா மாத்துறது. இப்படித்தான் இதையும் ஒரு வர்ண கொடிகளை தூவி ஒரு இலையுதிர் காலத்துல இருந்து பருவ காலம் மாறுது, நாங்க எனவே கோடைகளை வரவேற்கிறோங்கிற பேர்ல ஒரு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறத இன்னைக்கு ஒரு சங்கடத்துக்குரியதா மாத்திட்டாங்க, ஒரு பதட்டத்துக்குரியதா. இன்னைக்கு வடநாடுகள் முழுக்க ஒரு பதட்டமான சூழல் நிலவுது. ஏதோ மத வன்முறை நடந்துருமோ, ஏதேனும் ஒரு வகையில பிரச்சனைகள் நடந்துருமோ. இன்னொன்னு நான் கேட்கிறேன், பள்ளி வாசல தார்பாய் போட்டு மூட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மத சடங்கு நடக்குதுன்னா இன்னொரு மதத்தவர்களும் இணைந்து அதை அனுசரிக்கணுங்கிறத நீங்க கேட்டா கூட தப்பு கிடையாது. ஆனா முஸ்லிம்கள் வெளியிலே வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னா அது என்ன? அதுலயும் பள்ளிவாசல மூடுங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய இஸ்லாமிய மார்க்கத்துல நாங்க இருக்கிறோம், எங்களுடைய உணர்வுகளை ரொம்ப சீண்டி பார்க்கிறதாகவும் புண்படுத்துவதாகவும் இருக்கு. அதனால இதை நம்மளால ஏற்க முடியாது.
இப்போ இந்த இஸ்லாமோபோபியா அப்படிங்கிற ஒரு விஷயம், இஸ்லாத்திற்கு எதிரான, இஸ்லாமியர்களுக்கு எதிரான மத பிரச்சாரம் தொடர்ந்து செய்யப்பட்டு வருது இந்தியா முழுவதும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமா பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரா. இந்த மகாராஷ்டிரா ஹலால் ஃபுட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இது இந்துக்கள் மட்டுமே வாங்குறது, ஹலாலை தவிர்த்துட்டு இந்துக்களோட கடையில வந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இறைச்சிகளை வாங்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த அஜெண்டாவுமே ஆரம்பிச்சது உத்தரப்பிரதேஷ் தான். ஹலால் அப்படிங்கிற போர்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்ப மகாராஷ்டிரால இப்ப பரவி இருக்கு. இப்ப தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இது பரவணும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. அதை பத்தின கருத்து உங்களுக்கு?
முதல்ல நான் என்ன கேட்கிறேன், ஹலால் கூடாதுன்னா ஹலால் இறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் யாருது? இன்னைக்கு அல் அரேபியன் எக்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், ஃப்ரோசன் எக்ஸ்போர்ட் நிறுவனமா இருக்கட்டும், பல பிரைவேட் எக்ஸ்போர்ட் நிறுவனம். நம்ம பிரதமரே பேட்டி கொடுக்குறாரு, என்னன்னு பீஃப் ஏற்றுமதினா அமே ஃபர்ஸ்ட் ஹே பிரேசில் தான் முதல்ல இருந்தது, பாகிஸ்தான் கூட கிடையாது. ஒரு இஸ்லாமிய நாடா இருக்கிற பாகிஸ்தான் உலகத்துல மாட்டிறைச்சி ஏற்றுமதியில முதல்ல கிடையாது.
இல்ல.
இருக்கிறது வந்து பிரேசில், பிரேசில பின்னுக்கு தள்ளி இந்தியா ஃபர்ஸ்டுக்கு வருது அப்படின்னு பேசுறாரு பெருமையா மோடி. அப்ப இதை ஏற்றுமதி செய்றீங்களா, ஹலால் சர்டிபிகேட் பண்ணி தானே பண்றீங்க. இங்க இருந்து மாட்டு இறைச்சியை ஏற்றுமதி செய்றீங்க, ஹலால் சர்டிபிகேட்டோடு இது ஹலால் செய்யப்பட்டது. அப்ப அதை முதல்ல ஏன் தடுக்க முடியல உங்களுக்கு? நீ முதல்ல ஹலால் கூடாது அப்படிங்கிறது இது ஒரு வெறுப்பு பிரச்சாரம். இது நியாயத்தின் அடிப்படையில ஏதோ ஹலால் என்பது வந்து முஸ்லிம்கள் சாப்பிட்றதுனால முஸ்லீம் அல்லாதவங்க அதெல்லாம் வெறுங்க.
ஒருவேளை ஹலாலோட கான்செப்ட் புரியாம இந்த மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமா, இப்போ இஸ்லாம் வந்து ஹலாலுங்கிறது ஒரு வாழ்வியலா சொல்லுது, உணவியலா சொல்லுது.
ஒரு நிமிஷத்துல ஹலால் அப்படின்னா என்னன்னு எங்களுக்காக விவரிக்கணும்.
இந்த நோன்பே அதை உணர்த்துது. ஹலால்னா என்ன? நாங்க உண்ணுகிற உணவில் ஹலாலுங்கிறாங்க. அப்படி இல்லை, இறைவன் தடுத்ததை செய்யாமல் இருக்கிறது தான் ஹலால். இறைவன் எதை தடுத்தாரோ அதை நம்ம செஞ்சா அது ஹராம், அவ்வளவுதான், சிம்பிள். இதுதான் இஸ்லாம் என்பது. உணவியலா சொல்லல, வாழ்வியலா ஹலால சொல்லுது.
ஓகே, அப்ப இந்த இறைச்சி விஷயத்துல ஹலால் அப்படிங்கிறது என்னது?
அது எப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒரு ஆட்டை, மாட்டை, கோழியை, இந்த மாதிரி சில விலங்குகளை, சாதுவான விலங்கு, அது கூட எப்படின்னா தாவர பச்சினி, அது மாமிச பச்சினி கிடையாது. மாமிசத்தை உண்ணக்கூடிய சிங்கம், புலி, கரடி இதையெல்லாம் சாப்பிட சொல்லல. என்ன சொல்லுது, ஆடு, கோழி போன்ற சாதுவான உயிரினங்களை நீங்க சாப்பிடுங்க, அது ஹலால் அப்படிங்கிறத அறுத்து சாப்பிடுங்க. ஹலால்னா அதான் அறுக்கிறது. அறுக்கிறதுன்னா என்ன, அந்த ஆட்டையோ அல்லது ஒரு மாட்டையோ ஏதோ ஒரு உயிரை நாங்க வந்து இறைவனின் பேரை சொல்லி என்ன செய்யறோம், ஏன்னா இறைவன் தான் அதை நமக்கு தர்றாரு, அவரால் படைக்கப்பட்டது. அப்படி படைக்கப்பட்ட அந்த உயிரை கொல்லுவதற்கு இறைவன் அனுமதி தர்றாரு. எதுக்காக அனுமதி தர்றாருன்னா, மனித குலத்துக்கு தேவையான ஒரு புரோட்டீன் அதுல இருக்குது, புசிப்பதற்கு, சாப்பிடுவதற்கு.
புசிக்கிறதுக்காக, சாப்பிட்றதுக்காக.
ஏன்னா ஆரம்ப கட்டத்துல எல்லாமே மனிதன் மாமிசம் உண்ணக்கூடியது, அது அவனுடைய பல்லே காட்டுது. தட்டையான பல்லும் இருக்கு, கோரையான பல்லும் இருக்கு. இரண்டையும் செரிமானமாக்கக்கூடிய விதத்துல குடல் உள்ள எல்லாமே அமைஞ்சிருக்கு உடலும். அப்ப இறைவன் என்ன சொல்றாரு, நீ அதை சாப்பிடு. எப்படி சாப்பிடாத, அது தானா செத்து போனதை எடுத்து சாப்பிடாத. எப்படி ஒரே அதே ஆடுதான் தானா செத்து போய் கிடக்கு, அதை நான் உண்ணக்கூடாது. அப்ப நீயா அதை அடிச்சு சாகடிக்க கூடாது, தண்ணீர்ல மூழ்கடிச்சு சாகடிக்க கூடாது. ஏன்னா இது எல்லாமே இன்னைக்கு மருத்துவத்தில் ஆய்வு செய்து ஒத்துக்கொள்றாங்க. அது அந்த உடலில் அந்த இறைச்சியை கெட்டு போனதாக கெட்ட கிருமிகள் புரூடு.
சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு. ஆமாம்.
எப்படின்னா அந்த ரத்தம் உறைஞ்சி அந்த மஜ்ஜைகள்லாம் என்ன செஞ்சிடும், அந்த கிருமிகள்லாம் தேங்கிடும். அப்ப அந்த இறைச்சி வந்து உண்ணுவதற்கு ஏற்றதா இருக்காது. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது, நீ அறுத்தீங்கன்னா அந்த குரல் வலைகள் என்ன செய்வாங்கன்னா அந்த ரத்தம் வெளியேறுகிற விதங்கள்ல அந்த மூளை நரம்புக்கு போகக்கூடிய சின்ன சின்ன நர்வ்ஸ்களை நரம்புகளை துண்டிச்சிருவாங்க. அந்த உடல்ல இருக்கிற ரத்தம் பூரா வெளியில போயிடும். ஆட்டோமேட்டிக்கா அந்த இறைச்சி குட் ஃபார் ஹெல்த். இது வந்து ஒரு மனித நேயத்தோடு இஸ்லாம் என்ன சொல்லுது, எல்லா உயிர்களுக்கும் நன்மை சேர்க்கணும். ஒரு இறைச்சியை சாப்பிடுறது மட்டும் அங்க நோக்கமா இருக்கக்கூடாது. அந்த இறைச்சியினால எந்த வித கேடும் உடலுக்கு வந்துடக்கூடாது. அதனால அதை அறுங்க, அறுத்து அதை புசிங்க. அப்படி அறுக்கிறதுல கூட அந்த ஆயுதத்தை கூர்மையாக்கிக்கிறீங்க. இப்படிலாம் சட்டம் இருக்கு இஸ்லாத்துல.
ஓ,
ஒரு பால் தருகிற விதங்களில் இருக்கிற ஒரு ஆட்டை அறுக்கக்கூடாது, ஒரு மாட்டை அறுக்கக்கூடாது. இதெல்லாம் இஸ்லாமிய உபதேசம், முகமது நபி சொன்னது.
ஒரு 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 தனி டாபிக்காகவே இதை வந்து பேசலாம்.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு விரிவானது.
சரி,
அதனால நம்ம சொல்றது என்னன்னா, ஹலால் செய்யப்பட்டதுங்கிறது மனித குலத்துக்கான நன்மைகளுக்காக சொல்லப்படுது. நீங்க விரும்புனா சாப்பிடுங்க, விரும்பாட்டா அதை விட்டு விலகிக்கிறீங்க.
ஓகே.
இது அவரவருடைய விருப்பத்துக்குரியது.
இப்போ உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா இதை தாண்டி திராவிட நாடு அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாட்டுக்கும் ஒரு விஷயம் வந்து இப்போ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, தமிழ்நாடு வாழ முடியாத ஒரு மாநிலமாக மாறிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எதை பேஸ் பண்ணி சொல்றாருன்னு தெரியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்து?
உண்மையிலே இதை வந்து அவர் வடநாடுகள்ல தான் சொல்லுவாங்க. வாழ்வதற்கு தகுதியற்ற நாடா இன்னைக்கு வட மாநிலங்கள் மாறுது. ஏன்னா அப்படி ஒரு வெறித்தனங்கள் தூண்டப்படுது. ரயில்ல ஒரு கும்பமேளாங்கிற ஒரு விசேஷமாக நடத்தப்படுற ஒரு நிகழ்வுகள்ல போயிட்டு வரக்கூடிய எத்தனையோ அந்த யாத்திரிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. ட்ரெயின் அடிச்சு ஒடிக்கப்படுது, மிக மோசமான சேதங்கள் உருவாக்கப்படுது. அப்ப எப்படி நீங்க தமிழ்நாட்டை அதோட ஒப்பிடுறீங்க? வடநாடுகளை காட்டிலும் பன்மடங்கு கல்வியில பொருளாதாரத்துல பல அடிப்படைகள்ல வளர்ந்திருக்கு. இன்றைக்கு தென்னாட்டினுடைய வரிகளை கொண்டுதான் இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு வாழுது. இங்க இருக்கிற வரி வேணும், வடநாட்டினுடைய வெறி வேணும். இதான் எங்க இடத்துல இருந்து வரி வேணும், வடநாட்டுல இருக்கிற அந்த வகுப்புவாத வெறி வேணும்.
ஸோ இப்போ நீங்கள் இப்போ வரி அப்படின்னு சொல்லும்போது நான் அடுத்த கேள்வியை குறிக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன்.
வேற என்ன?
என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மும்மொழி கொள்கை. இந்த கொள்கையை நீங்கள் வந்து இந்த மாநிலமாக தமிழ்நாடு வந்து ஏற்றுக்கொண்டாதான் இந்த வரியிலேருந்து நாங்கள் வந்து பங்களிப்பு கொடுக்க முடியும், கல்விக்கான வரியை வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் அவர்களாகட்டும், நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் மாபெரும் கண்டனம். இதை பற்றின ஒரு பெரிய டிபேட் வந்து உங்களுக்கு பார்லிமெண்ட்ல நடந்துட்டு இருக்கு. பயங்கரமான ஒரு விவாதங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கு.
அதாவது கூறத்தகாத வார்த்தைகள்லாம் வந்து ஒரு கல்வி அமைச்சரால் வந்து தமிழ்நாடு எம்பியை பற்றியும் மக்களை பற்றியும் சொல்லப்படுது. மறுபடியும் அவரே வந்து அந்த வார்த்தையை வந்து திரும்ப வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து சமீபத்தில் நடந்திருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்து?
மொழி என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் வழி. ஏன்னா ஒருத்தன் வாழ்றதுக்கு அவன் சார்ந்த மொழி என்பது அவசியம். இன்னொரு மொழி அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த கற்றுக்கொள்ளுதல் என்பது அவனுடைய விருப்பத்துக்குரியதா இருக்கும். இது இயல்பா உள்ளது. இஸ்லாமும் அதை தான் வலியுறுத்துது. எந்த மொழியும் எந்த மொழியை விட உயர்ந்ததாகவோ எந்த மொழியும் எந்த மொழியை விட தாழ்ந்ததாகவோ நீங்க கற்பிக்காதீங்க. குரான் இருக்கிறது அரபி மொழி தான். ஆனா அந்த அரபி மொழியை ஒரு முஸ்லீம் கற்றுக்கொள்ளாட்டா கூட அவர் முஸ்லீம் தான். இந்த உலகத்திலேயே இதை ஆகச்சிறந்த கோட்பாடா சொன்னது இஸ்லாம் தான். இன்னைக்கு எத்தனையோ முஸ்லீம்கள் உங்களோட நட்பு பாராட்டலாம், அறிமுகத்தில் இருக்கலாம். அவங்க எல்லாருக்கும் அரபி பேச தெரியுமான்னு கேளுங்க, தெரியாது. அரபி படிக்க தெரியுமான்னு கேளுங்க, தெரியாது. அதை கற்றுக்கொள்றவர் அவரோட விருப்பத்துக்குரியது. அப்படித்தானே மொழி இருக்கணும். ஒருத்தர் விரும்பினா இப்ப இந்தியை கத்துக்கிறாரு, சமஸ்கிருதத்தை கத்துக்கிறாரு, உருதுவை கத்துக்கிறாரு, இல்ல வங்கத்தை கத்துக்கிறாரு, எந்த மொழியை கத்துக்கிறாரு. இந்தியா என்பதே யூனிட்டி டைவர்சிட்டிங்கிற ஒரு அடித்தளம் எதிலிருந்து வருது? வங்காள மொழியில் இருக்கிற தேசிய கீதத்தை தான் எல்லா மக்களும் ஏத்துக்கிறோம். இன்னைக்கு ஜனகண மனகதி வந்து தமிழோ உருதுவோ கன்னடமோ தெலுங்கோ அல்லது சமஸ்கிருதமோ கிடையாது, அது வங்காளத்துல இருக்கு.
வங்காளத்தோட தேசிய கீதம் வங்காளத்தில்
அப்ப அதை எப்படி ஏத்துக்கிறோம்? ஒரு யூனிட்டிக்கு, ஒரு சகோதரத்துவத்துக்கு நம்ம எல்லாரும் ஒருங்கிணைப்போம், அதுக்கு ஒரு யூனிஃபார்மிட்டியா அதை எடுத்துக்குவோம். இப்படிதான் இங்கிலீஷ் எடுத்துக்க சொல்றோம். இப்ப நாம இங்க இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஏன் அதை வந்து கடுமையா எதிர்க்கிறோம்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தாய்மொழி தமிழ் இருக்கு. எங்களுக்கு இன்னொரு மொழி வேணும், அந்நிய மொழினா அது எங்களுக்கு ஆங்கிலமா இருக்கு.
உலக மொழியா இருக்கு, இன்டர்நேஷனல் லாங்குவேஜ்,
ஏன்னா இன்டர்நேஷனல் லாங்குவேஜ். அழகா சொன்னீங்க. ஒருத்தர் இருந்து இன்னொருத்தர் செய்தியை கடத்தணும், அது உலகம் முழுமைக்கும் ஒன்றாக இருக்கட்டும், அவ்வளவுதான்.
யூனிவர்சல் கோட் அப்படின்னு.
அது ஏன் வந்து வட மாநிலத்தவர்கள்ட்ட நாங்க பேசுற உத்தரப்பிரதேசம், அது கூட வட மாநிலத்துல எல்லாருடைய தாய்மொழி அழிஞ்சு போச்சு.
கரெக்ட்.
நீங்க குஜராத்தி இல்ல, மராட்டியை அழிச்சிட்டு ஹிந்தியை கத்துக்கணுங்கிறாங்க.
ஆமா,
அப்ப எப்படி இதை ஏத்துக்கிற முடியுது? ஒரு ஒரிசா முதல்வர் தன்னுடைய ஒடிசி பாஷை அழிஞ்சாலும் பரவாயில்லைங்கிறாருன்னா அப்ப அவரிடத்துல இந்தி மொழி வெறி தூண்டப்பட்டிருக்கு, ஊட்டப்பட்டிருக்கு. இது உங்களுக்கு காட்டுதா இல்லையா? ஒரு மொழி வெறியை நீங்க எதுக்கு இங்க கொண்டு வந்து திணிக்கிறீங்க வெறியா? எங்களுக்கு அதை வேற பானிபூரி, தோ பிளேட் பானிபூரி ஓனாக தோ ஓ பாத் கர்னா, அது பேசணுமா? எது என்ன ஒருத்தர் கற்பழிக்க வர்றான், இதெல்லாம் பேசப்படுங்க, கேவலமா இருக்கு.
இது நகைச்சுவையா இல்லையா? அதான் கேட்கிறோம். வந்து ஒரு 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 இயக்கத்தோட இல்லைன்னா ஒரு கட்சியோட தலைவர்களா இருக்கிறவங்க வந்து உனக்கு பானிபூரி வேணும்னா நீ வந்து ஹிந்தி கத்துக்கோ அப்படின்னு சொல்றது வந்து ஒரு நகைச்சுவையா தெரியல.
என்னன்னா இவங்க இந்த மொழியை வச்சுதான் இன்னைக்கு வண்டி ஓட்டுறாங்க வடநாடுகள்ல. இந்த வெறி ஊட்டுறது, ஏ அமாரா தேச அப்படின்னு அவன் அப்படியே. அப்ப அந்த மொழியை தெரியாத மக்கள்கிட்ட இந்த ஆள் ஏதோ காமெடி பேசுறான்னு நினைக்கிறான். இவனுக்கு இந்த மொழி தெரிஞ்சுட்டு அடுத்த வர ஜெனரேஷனுக்கு, அதுக்கு அடுத்த வர ஜெனரேஷனுக்கு நம்மள்ட்ட இருக்கிற அந்த வெறித்தனத்தை இவங்கள்ட்ட ஊட்டிடலாம். அது எந்த காலத்துலயும் நடக்காது. அந்த மொழிக்குன்னு தனிச்சிறப்பு இருந்தா அதை சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறோம். நீங்க அந்த மொழி பாருங்கள், எத்தனையோ இலக்கணம் இருக்கிறது, உயர்ந்த பண்பாடு கலாச்சாரங்கள் இந்தியில் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. இந்தி கலாச்சாரம் காரி துப்புரா பான்பரா கலாச்சாரமா இருக்கு.
வடநாடுகள்ல இருக்கக்கூடிய வெறித்தனத்தை ஊட்டுவதற்கு தான் இந்த மொழியை நாங்க கத்துக்கணும்னா அது எதுக்கு? நீங்க எத்தனையோ உதாரணங்கள் இருக்க. உத்தரப்பிரதேசத்துல ஆங்கிலம் சரியான முறையில பேச தெரியாத ஒரு சமூகத்துக்கு மத்தியில இன்றைக்கும் தமிழகம் தான் ஆங்கில மொழியில உயர்ந்து நிற்கிது. பல மருத்துவ அடிப்படைகள்ல வசதிகள் மேம்பட்டு இருக்குது, கல்வி சார்ந்த பல துறைகள்ல மேம்பட்டு இருக்குது. எங்கள்கிட்ட நாங்க வளர்ந்துட்டோம். நீங்க எங்கள்கிட்ட கொண்டு வந்து இன்னைக்கு இல்ல இல்ல நீங்க இந்திய கத்துக்கிட்டாதான் வளர்வீங்க வளர்வீங்கன்னா இது பெரிய ஒரு அபத்தமாக இருக்கு. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான் சரி. இன்னைக்கு பல அண்டை மாநிலங்கள் அதுக்கு வர்றாங்க. கர்நாடகமா இருக்கட்டும், பல கேரளாமா இருக்கட்டும், இல்ல ஆந்திராவா இருக்கட்டும், தெலுங்குக்கும் ஆங்கிலத்துக்கும் முக்கியத்துவம் தருவோம், ஹிந்திக்கு முக்கியத்துவம் நகி, அவ்வளவுதான்.
சரி, உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்கு செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. வேற ஒரு நேர்காணலில் நம்ம இன்னும் விரிவாக பேசலாம். நன்றி. நேயர்களே, இந்திய தௌஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் அவரோட நேர்காணல் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு இன்டர்வியூவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாஹிப். நன்றியும் வாழ்த்தும்.